இந்த நாளில் தேவன் செய்த நன்மையை எங்கள் மத்தியில் சாட்சி சொல்ல வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
மிகுந்த சந்தோஷம்.
ஆமாம்.
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனையோட நீங்கள் வந்தீங்க ஜேசுவைக்கு?
இந்த இடத்துக்கு வரும்போது வந்து என்னுடைய சிஸ்டர் ஒருத்தர் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க.
சரி.
நம்ம கூட ரொம்ப வந்து 25 வயசுலேருந்து 35 வருஷமாக நான் மூல வியாதியில் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம். 35 வருஷமா?
35 வருஷமாக அது வெளியே போக முடியாது, யூரின் போக முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆப்ரேஷன் தேட்டருக்கு போயிட்டு 3 தடவையும் ஆப்ரேஷன் தேட்டருக்கு போயிட்டு பயந்துக்கிட்டு வந்துட்டேன். அந்த 35 வருஷமாக நான் பட்ட அவஸ்தை அவன் நல்லா வந்து இந்த இடத்துல வந்து இப்போ லெட்டின் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ இடம் இருக்கிறது கூட கஷ்டம்.
ம்.
அப்படியே கட்டி கட்டியாக 3 இடத்துல இருக்கும், அப்படியே உட்காரவே முடியாது. அவ்வளோ கஷ்டப்படுவேன். ஒரு சஞ்சி உட்கார முடியாது, ரொம்ப அவஸ்தைப்படுவேன். அப்படி இருந்த சூழ்நிலையில் இங்கே வந்து சிஸ்டர் கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்த உடனே ஐயா எனக்கு ஜோம் பண்ணாங்க.
சரி.
ஜோம் பண்ண உடனே அவங்க எண்ணெய் கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்த உடனே ஆனால் உண்மையாலுமே கர்த்தருடைய சமூகத்தோட நான் அதை வந்து கொஞ்சம் சாதாரணமாக தான் நினச்சேன். அப்புறம் பார்த்தாக்கா ஒரு பாட்டில் எடுத்து அந்த எண்ணெயை தண்ணியில் ஊற்றி ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே உங்கள் மாசற்ற ரத்தம், குற்றமில்லாத ரத்தம், பரிமள ரத்தம், பரிசுத்த ரத்தம், இது விலமளிக்காத ரத்தம், இது 39 காயங்கள் அடைந்து உங்கள் கல்வாரி ரத்தம் ஆண்டவரே, இதில் எனக்கு விடுதலை கிடைக்கும் ஆண்டவரே, நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ஒரு பொருத்தனை பண்ணியிருக்கீங்க, சாட்சி சொல்லுவேன்.
ஆமாங்க ஐயா, ஒரு பொருத்தனையோடு எடுத்து அந்த எண்ணெயை ஊற்றி சாப்பிட்டேன்.
சரி.
அப்புறம் ஒரு பாட்டில் எண்ணெயை எடுத்து ஊற்றி அந்த லெட்டின் போகிற இடத்துல நல்லா தேய்ச்சிட்டு படுத்துட்டேன்.
சரி.
அப்புறம் பார்த்தா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எனக்கு அந்த 3 கட்டி எப்படி உடஞ்சிச்சு. உடனே என் சிஸ்டர்கிட்ட போய் சொன்னேன், சிஸ்டர் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
சரி.
உடனே எனக்கு ஒரு பயம். அப்போ பார்த்தாக்கா வெள்ளை வெள்ளையா அந்த வேரெல்லாம் கூட அப்படியே வேறு தூராட ஆண்டவர் எல்லாத்தையும் பிடுங்கி வெளியே கொண்டுட்டு வந்தாங்க.
ஸோ ஒரு முழு சுகம், சர்ஜரி கத்திப்படாமல் ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுத்துட்டாரு.
ஆமாங்க ஆமாங்கய்யா, கர்த்தர் ஆமாங்கய்யா. அதே மாதிரி வந்து இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இந்த 2 வருஷமா கர்த்தர் எனக்கு பூர்ண சுகத்தை கொடுத்ததுக்காக கூட
ஸோ 2 வருஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுகத்தோடு இருக்கீங்க.
ஆமாங்கய்யா, எந்த பிரச்சனையுமே இல்லை.
கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.
அது அவ்வளோ கஷ்டப்படுவேன். ஆனாலும் ஏசப்பா இந்த நாட்களில் எனக்கு எல்லாமே நல்லா சரீர சுகம், பேலன்ஸ் சுகம். எனக்கு 63 வயசு ஆகுது.
ஆமென்.
இன்னைக்கும் 2 குடம் போட்டு தண்ணி தூக்குறேன். அப்பையெல்லாம் ஒரு சின்ன குடம் தூக்குறது கூட நான் அவ்வளோ கஷ்டப்படுவேன். இப்போ நல்லா வேலை செய்கிறேன், நல்லா போகிறேன் வரேன். நல்லா ஆண்டவர் என்னை நல்லா ஹெல்த்தாக வச்சுருக்காங்க.